இப்ப ஒரு குளம் வெட்டினா குளத்தை சுத்தி ஒண்ணுமே இருக்கக்கூடாது, அப்படியே பிளைனா இருக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டான். அதனால நாம குளத்துல எதுவுமே வைக்காம அவன் கொடுக்கிற உரத்தை புளோட்டிங் ஃபீடுன்னு ஒண்ணு கொடுப்பான், அதை போட்டு மீனை வளர்க்கிறோம். வளர்த்து அந்த மீன் செலவுக்கு போக கொஞ்சம் தான் மிச்சப்படும். இப்ப என் பண்ணையில பாத்தீங்கன்னா 10 வகையான மீன் வளர்க்கிறேன். ஒரே குளத்துல 10 வகையான மீன் ஒரு குளத்துல வளர்க்கிறேன். எந்த நிபுணராவது அதை வளர்க்க முடியும்னு சொல்லுவாங்களா? கொடுவா மீன் உள்பட
மீன் வகை சொல்லுங்க, அந்த 10 மீனே சொல்லுங்க. ஏன்னா உங்க குளத்தை வந்து பார்த்துருக்கோம்.
மீனை பொறுத்த வரைக்கும் 3 வகை தம்பி.
சொல்லுங்க ஐயா.
மேல்மட்ட மீன், இடைமட்ட மீன், அடிமட்ட மீன்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா மீனை ரெண்டா தான் பிரிக்கணும். சைவ மீன், அசைவ மீன். என்னுடைய வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா சைவ மீன், அசைவ மீன் ரெண்டா பிரிச்சிருப்பேன்.
சரி.
மீன்லயே சைவம் ஐயோ அசைவம்னா எப்படின்னு கேட்டா, மீனை மீனை தின்னாக்கா அது அசைவ மீன், மீனை மீனை திங்காதது சைவ மீன். கெண்டை மீன்கள் எதுவுமே ஒண்ணே ஒண்ணு சாப்பிடாது. அப்படி பார்த்தோம்னா கெண்டை மீன் ஒரு 6 மீன் இருக்கும். சிசி மிர்கால், மிர்கால்னா மைசூர் கெண்டைன்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்துல. சிசினா சாதா கெண்டை, வயிறு உப்பலா இருக்கும். அது ரெண்டும் அடிமட்டத்து மீன்.
சரிங்க.
புல்கண்டைன்னு சொல்றாங்கல்ல, பில்லு திங்கும் அது.
ஆமா
புல்கண்டையும் ரோகுன்னு சொல்ற கோழிக்கண்டை, கிராமத்துல கோழிக்கண்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த ரெண்டும் இடைமட்ட மீன். மேல்மட்ட மீன் போட்லா கட்லா. போட்லான்னா மண்டை பெருசா இருக்கும், கட்லான்னாக்கா செதில் இல்லாத இருக்கும். இதுதான் இந்த 6 வகை மீன்களும் கெண்டை மீன்கள். இந்த மீன் ஒண்ணு ஒண்ணு சாப்பிடாது, அது அது இடத்துல அது அது இருக்கும். மேல 2 வகை, நடுப்புல 2 வகை, கீழே 2 வகை. மேல மட்டத்துல இருக்கிற திங்கிறத கழிவுகள், அடிமட்டத்துல 2 மீன் இருக்குல்ல, இந்த 2 மட்டத்துல இருக்கிற மீனுடைய கழிவுகளையே கீழே இருக்கிற மீன் சாப்பிட்டுரும். அதனால ஒன்றுடைய கழிவு ஒன்றுக்கு உணவுங்கிற விதத்துல அது அருமையா அந்த கழிவுகளை சாப்பிட்டு குளத்தை சுத்தம் பண்ணும். அதை டேங்க் கிளீனர்னு கூட சொல்லுவாங்க. புரியுதா? இந்த மீன்கள் நம்மகிட்ட குளத்துல இருக்கு. இதே குளத்துல கொடுவா மீனும் விட்டுருக்கேன், விரால் மீனும் விட்டுருக்கேன், ரூப்சந்து விட்டுருக்கேன், இன்னும் ஒண்ணு கிஃப்ட்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மீன் விட்டுருக்கேன். மொத்தம் 10 மீன் ஒரே குளத்துல இருக்கு. மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு அசந்து போறாங்க.
அதான் இப்ப 10 மீனே வளரல, மீன் பிடிச்சி சாப்பிடுன்னு சொல்றீங்களா?
எல்லாம் இருக்கு.
இப்ப சைவ மீன், அசைவ மீன்.
ஆமா
இப்ப அசைவ மீன் வந்து அந்த அசைவ மீன் வந்து அந்த இன்னொரு மீனை பிடிச்சி சாப்பிட்டுரும்.
ஆமா
இப்ப நீங்க உங்க குளத்துல 10 மீன் வளருதா?
ஆமா. அதுக்கு காரணமும் இருக்கு தம்பி. எப்பவுமே மீனுக்கு மீன் எந்த மீனா இருந்தாலும் சரி, அதனுடைய சைஸுக்கு சின்னதா இருக்கிற மீனை தான் அது சாப்பிடும். சரிதானா?
ஓ, அதுல மீன் தப்பி இருக்கிறது.
பெரிய மீனா இருந்ததுனாக்கா, பெரிய மீனை பார்த்தா அசைவ மீன் சின்ன மீனா இருந்ததுன்னா அந்த மீனுக்கு இது பயந்துதான் போகும்.
ஆ சரி சரிங்க
அதனுடைய சைஸை விட சின்னதா இருந்தா மட்டும்தான் அதை இது கடிக்கும்.
சரிங்க.
அதனால கெண்டை மீன்களை முதல்ல விட்டுடணும். ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் அசைவ மீனை உள்ள விடுங்க.
ஆ சரிங்க சரிங்க.
அது மாதிரி செய்தாக்கா எல்லா மீன்களும் ஒரே குளத்துல இது பண்ணலாம். இப்ப நம்ம குளத்துல வந்து பாத்தீங்கன்னா அடம்பு அதிகமா இருக்கும். மசானுப்பு புக்காக்கோ சொன்னீங்கல்ல, அவருடைய பண்ணை மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
நம்மளது எல்லாம் நிழலா இருக்கும். அந்த இலை தழை மக்குகள் எல்லாம் குளத்துல விழும்.
சரிங்க.
அது பிளாங்டன் உற்பத்தியை கொடுக்கும். அந்த பிளாங்டனை மீன் சாப்பிடும்.